வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை வைகாசி பட்டத்துக்கு என்ன மாதிரி காய்கறி பயிர்கள் போகலாம், எது பண்ணா பெஸ்ட் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல முழுக்க முழுக்க சித்திரை வைகாசி பட்டத்துல எந்தெந்த மாதிரி காய்கறிகள் போகலாம், எது போட்டால் நல்லா லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற பார்த்தா இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோல நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல காத்திருக்கிறோம். Welcome back to viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோல சித்திரை வைகாசி பட்டங்களில் என்ன மாதிரி காய்கறி பயிர்கள் போட்டோம்னா வந்து என்ன மாதிரி பயிர்கள் போட்டோம்னா நல்ல விலை பார்க்க முடியும் அப்படிங்கிறத பத்தி விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா சித்திரை வைகாசி அப்படிங்கிறது பியூர்லி சம்மர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வருஷம் எக்ஸ்ட்ரீம்லி ஹாட் அப்படிங்கிற சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கிறதுனால நிறைய பயிர்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகிறதும் அதிகப்படியான மகசூல் வந்து பயிர்களை எடுக்க முடியாமல் போறதும் நிறைய பிரச்சனைகளை விவசாயிகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஆங்கிள் பார்த்தோம்னா இந்த பட்டங்களுக்கு என்னென்ன மாதிரிலாம் காய்கறிகள் போகலாம் அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னா, ஸோ பொதுவாகவே வந்து எப்போ வந்து விவசாயம் சவாலாக இருக்குமோ அப்போதான் வந்து விலை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ லாஸ்ட் டைம்ல லாஸ்ட் டு லாஸ்ட் இயர்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதங்களில் நூறுரூவா வரைக்குமே வெங்காயம் போச்சு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இல்லை, நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் போயிருக்கு. ஸோ இந்த டைம்ல ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் பயிர் வெங்காயமா இருக்குது, பதினஞ்சு டு இருபது நாள் பயிர் தக்காளியா இருக்கு அப்படின்னா டெஃபினட்டா நீங்க அறுக்கும் பொழுது சூப்பர் ரேட்டு போக வாய்ப்பு இருக்கும். ஸோ ஹாட் சம்மர்ல வந்து வெஜிடபிள் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது பெரிய சேலஞ்ச் எல்லா விவசாயிகளுக்குமே. ஸோ நான் என்ன சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னா, காய்கறி பயிர்கள் நீங்க எது வச்சாலும் இந்த சம்மர்ல வச்சீங்க அப்படின்னா டெஃபினட்டா நல்ல ஈல்டு வந்து கொஞ்சம் சவாலா இருந்தாலும் நல்ல ரேட்டு போக வாய்ப்பு இருக்கும். ஸோ நீங்கள் ரேட்டு எக்ஸஸாக போச்சு அப்படின்னா ஈல்டு மேனேஜ் பண்ணுறது மேட்டர் இல்லை. ஸோ பத்தாயிரம் கிலோ உருவாக்குற டைம்ல கிலோ ரூபாய்க்கு போகிறதும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ உருவாக்குறப்ப கிலோ நூறு ரூபாய்க்கு போகிறதும் வந்து ஈக்குவல் ஒன்று தான். ஸோ ப்ரொடக்ஷன் வர்சஸ் ப்ரொடக்டிவிட்டி அப்படிங்கிற பொறுத்தா வந்து டிமாண்ட் அப்படிங்கிறது மார்க்கெட்டில் அமையும். ஸோ நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த பட்டம் வெங்காயம் வைக்கலாம், தக்காளி வைக்கிற மாதிரி இருந்தால் தக்காளி வைக்கலாம். ஸோ இம்மீடியட்டாக ரொம்ப பெருச அளவில் ஸ்பேசஸ் இல்லாமல் ஓரளவுக்கு, ஏன்னா தண்ணீர் அப்படிங்கிறது நல்லா நல்லா ட்ரை ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ மே ரெண்டு மூணாவது வாரங்களில் டெஃபினட்டாக ஒரு பெரிய சம்மர் சவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கோடை மழை வந்து தமிழ்நாடு முழுக்க வாய்ப்பு இருக்கிறதுனால ஸோ அதையும் மனசுல வச்சுக்கிட்டு, ஏன்னா நீங்க இந்த டைம்ல ஹார்ட் சம்மர் மனநிலை வச்சு வச்சீங்கன்னா ஓ இப்போ வந்து பூச்சி நோய் தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்கும். பர்டிகுலராக ஒயிட் ஃபேஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்கள் தொந்தரவும் வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்து ஹெவியாக இருக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி நீங்க பயிர் வச்சீங்க அப்படின்னா வந்து சூப்பராக ஈல்டு எடுக்க முடியும். ஸோ ஈல்டு எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராக்டிசஸ் வந்து யூடியூப் சாயிலையும் பச்சை குழுமத்திலையும் வந்து உங்களுக்கு பரிந்துரை பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்க ஈல்டு எடுக்க இந்த சம்மர்ல என்னென்ன மாதிரிலாம் பயிர் பண்ணலாம், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அதில் எப்படிலாம் ஈல்டு எடுக்கிறது அப்படின்னா யூடியூப் சாயோட ப்ரீமியம் மாடல்னு ஒரு ஸ்கீம் வச்சிருக்கோம். ஸோ அந்த ஸ்கீம் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டாப் டு பாட்டம் உங்களுக்கு அந்த பயிருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பயிரை அறுவடை பண்ணுற வரைக்கும் கூட இருந்து உங்களுக்கு கைட் பண்ணி எங்கள் டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வந்து இந்த டைம்ல சம்மர்ல பெருசாக வராது, நல்ல ரேட்டு போகவும் வாய்ப்பு இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிழல் பாங்கா இருக்கிறவங்க, ஓரளவுக்கு என்னால் சேலஞ்சாக பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க ஒரு அரை ஏக்கர் டு ஒரு ஏக்கர் வரைக்கும் கொத்தமல்லி வைக்கிறது அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். நல்ல ரேட்டு போக வாங்கி இருக்கும். எக்ஸ்ட்ரீமாக சூப்பர் ரேட்டு போகவும் வாய்ப்பு இருக்குங்கிறத இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா குக்கர்பேசி குடும்பத்தை சார்ந்த பாவக்காய், புடலங்காய், அவரைக்காய் இந்த மாதிரி குரூப்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டு போகும். ஏன்னா சித்திரை வைகாசி மாசிலாம் சித்திரை வைகாசி ஆனி ஆடி இதுக்கு மேற்பட்டு கல்யாண சீசன் நிறைய வரும். தென் கோவில் விசேஷங்கள் நிறைய வரும். ஸோ நல்ல வெஜிடபிள்ஸ்க்கான ரெஸ்பான்ஸ் இருக்கும். சம்மர் டைமில் ஓரளவுக்கு நல்லாவே வந்து ரேட்டு பார்க்க முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் இப்போ வாட்டர் மெலன் போகிறேன், இப்போ எடுக்க முடியுமா அப்படின்னா டெஃபினட்டாக ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்குமே வந்து உங்களுக்கு இந்த சம்மரோட ஹாட் இது இருக்கும். ஸோ டெஃபினட்டாக வந்து இப்போ நீங்கள் வாட்டர் மெலன் மஸ்க் மெலன் வச்சாலுமே ஓரளவுக்கு நல்ல அஃபோர்டபுள் ரேட்டு போகவும் வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த சித்திரை வைகாசி பட்டங்களில் என்னென்ன மாதிரிலாம் பயிர்கள் வைக்கலாம், அதனால் என்னென்னலாம் நமக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி டாப் டு பாட்டம் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன். இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நடவு முதல் அறுவடைக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே பிடிஎஃப் வடிவத்திலையும் ப்ளஸ் வந்து ஃபோட்டோ வடிவத்திலையும் நல்லா ஒருங்கிணைச்சு W W W dot Pachaisamudram dot in அப்படிங்கிற வெப்சைட் மூலமாகவும் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சை அப்படின்னு மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க கூட விவசாயிகளை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக ஆல்ரெடி பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் நம்மளோட வாட்ஸ்அப் குழுவில் பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் யூடியூப் விவசாயியோட விவசாயியாக மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குழுவில் அடைஞ்சிருங்க. இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.